தயவு செஞ்சு இந்த வழக்குல என் வாயை திறக்க வச்சிடாதீங்க, நான் திறந்தா நடக்கிறதே வேற. இந்தியா முழுக்க வைரஸ் மாதிரி இப்படி பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வெளிப்படையாகவே உச்ச நீதிமன்றத்திலேயே தலைமை நீதிபதி BR Gavai Modi அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளை பார்த்து பேசியிருக்கிறார். அமலாக்கத்துறை சார்பாக நேற்று வந்த வழக்குல இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் அப்பியர் ஆகும்போது பயங்கரமான கோவப்பட்டு தலைமை நீதிபதியே அமலாக்கத்துறையை கண்டித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நேற்று வந்த மிக முக்கியமான 3 வழக்கு, இந்த 3 வழக்குமே போலியானது, இதை ஏத்துக்க முடியாது, அமலாக்கத்துறை அரசியல் ரீதியாக செயல்படுது அப்படின்னு கண்டிச்சிருக்கிறார். எப்படியெல்லாம் இந்த அமலாக்கத்துறை 2014க்கு பிறகு என்னென்ன அதிகாரமெல்லாம் கூட்டப்பட்டு எவ்வளவு மோசமாக அரசியல் ரீதியாக இது செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை மிக விரிவாக எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆய்வு பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆய்வுக்கும் நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai பேசினதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏன், எதுக்காக அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டுச்சு, இந்த அதிகாரங்களை கொடுத்தது யார், இந்த அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, இது குறித்து நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எதற்காக இவ்வளவு கோவப்பட்டு பேசினார்? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai நேற்று கோர்ட்ல வச்சு அமலாக்கத்துறையை கடுமையா கண்டிச்சிருக்கிறார். என் வாயை புடுங்காதீங்க, ஏற்கனவே நான் மகாராஷ்டிராவில் இருந்தப்ப பல சம்பவங்களை பார்த்திருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறையை கோர்ட்ல வைத்தே எச்சரித்திருக்கிறார். நேரடியான எச்சரிக்கை, என் வாயை புடுங்காதீங்க, நீங்க என்னென்னலாம் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். எக்ஸாக்டா நேற்று கோர்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சீதாராமையா அவர்களுடைய மனைவி பார்வதி மீது ஒரு வழக்கு பதியப்படுது. இந்த வழக்கு பதிந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை. அந்த வழக்கில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் போர்டில் ஒரு குடியிருப்பு, அதாவது ஒரு வீடு வந்து ஒரு பிளாட் வந்து யாருக்கு அலாட் பண்ணப்படுது அப்படின்னா சீதாராமையாவினுடைய மனைவிக்கு அலாட் பண்ணப்படுது. இதுல ஒரு மிகப்பெரிய பணம் கைமாறப்பட்டிருக்கு. இது ஒரு லஞ்சம், அதாவது இது முழுக்க முழுக்க கரப்ஷனை சார்ந்தது, இது மணி லாண்டரிங்கை சார்ந்தது. ஏன்னா எக்கச்சக்கமான கருப்பு பணங்கள் இதுல கைமாறி இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒரு வழக்கை போட்டு இந்த வழக்கை விசாரிக்க துவங்கின அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரடியாகவே சீதாராமையாவினுடைய மனைவிக்கு சம்மன் அனுப்பிச்சு அவங்களை விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அந்த சம்மனை அவங்க ஏத்துக்காம நேரடியாக ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போய் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. என் மேல எந்த விதமான குற்றச்சாட்டுமே இல்லை, எந்த விதமான முகாந்திரமுமே இல்லை இந்த வழக்குக்கு அடிப்படையில். ஆனா எனக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, இப்படிப்பட்ட சம்மனை நான் ஏத்துக்க முடியாது, இந்த சம்மனை அமலாக்கத்துறை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போடுறாங்க, அதாவது பெட்டிஷன் போடுறாங்க. இதை கர்நாடகா ஹைகோர்ட்டும் ஏத்துக்கிட்டு இதை விசாரிச்சுட்டு இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, இந்த சம்மனை திருப்பி அனுப்புங்க, இப்படி ஒரு சம்மனை வந்து அமலாக்கத்துறை அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு எச்சரிக்கை பண்ணிடுறாங்க. உடனே அமலாக்கத்துறையினால பொறுக்க முடியல, என்னடா கர்நாடகா ஹைகோர்ட் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நேராக உச்சநீதிமன்றத்துக்கு வர்றாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது நேற்று அது விசாரணைக்கு வருது. உச்சநீதிமன்றத்தில் அந்த விசாரணை துவங்கும் போது தலைமை நீதிபதியான BR கவாயிட்டே வருது இந்த விசாரணை. BR Gavai வச்சு செஞ்சுட்டாரு, உங்களுடைய அரசியல் உள்நோக்கத்திற்காக கோர்ட்டை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டா பாயிண்ட்டை பிடிச்சி அமலாக்கத்துறையை வச்சு செஞ்சிருக்கிறாரு. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா Don't propagate this virus across the country அப்படிங்கிறாரு. இது மாதிரியான வைரஸை, என்ன வைரஸ் அப்படின்னா நீதித்துறையை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த கொடிய நோய், வைரஸ் நோயை இந்தியா முழுக்க, அதாவது நாடு முழுக்க பரப்பாதீங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம let political battles be fought before the electorate, அதாவது அரசியல் போட்டிகள் இருக்கு இல்லையா, இது வந்து தேர்தலில் மட்டும் நடக்கட்டும், இதுக்கு நீதித்துறையை பயன்படுத்த வேணாம் அப்படிங்கிறாரு. இதெல்லாமே அவர் யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னா அந்த வழக்குல நேரடியாக ஆஜரான அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் ராஜீவ்கிட்டே வச்சு வெளுத்து வாங்குறாரு. நேத்திக்கு பாஜகவினுடைய அரசு வழக்கறிஞர்களுக்கு நல்ல டோஸ் விழுந்திருக்கு கோர்ட்லயே. இது மட்டும் இல்லாம இன்னும் அடிஷனலா நேற்று வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்றாருன்னா, please don't ask us to open our mouth in this case, do not use Supreme Court as a political platform. உச்சநீதிமன்றத்தை வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்மா பயன்படுத்தாதீங்க, என் வாயை புடுங்காதீங்க அப்படிங்கிறார். ஏன் அவ்வளவு கோபமா ஒரு பதில் சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு ஒரு கேஸுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா ஒரு NGO அமைப்பு வந்து வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மீது ஒரு வழக்கு போட்டு அவங்கள ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணும்போது அந்த வழக்கையும் வந்து தூக்கி எறிஞ்சிட்டார் BR Gavai. இது மாதிரி உங்களுக்குள்ள, அதாவது பாஜகவும் பாஜக ஆளாத மற்ற கட்சிக்கும் இடையில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்துகளை கொண்டு வந்து கோர்ட்ல பயன்படுத்தாதீங்க, முக்கியமா அமலாக்கத்துறை இந்த அரசியல் வேலையில் ஈடுபடாதீங்க, நாடு முழுக்க இது மாதிரியான வைரஸை பரப்பாதீங்க, நான் ஏற்கனவே மகாராஷ்டிராவில் இது மாதிரியான ஒரு கேஸ் எல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கோர்ட்ல பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அவர் மகாராஷ்டிரா கேஸ்னு எதை சொல்றாரு அப்படின்னா, சிவசேனா கட்சியை ரெண்டாக உடைத்தது, அது மட்டும் இல்லாம தேசியவாத காங்கிரஸை ரெண்டா உடைச்சது முழுக்க முழுக்க இந்த அமலாக்கத்துறை தான். ஏன்னா நேரடியாகவே ரைடு யாரு சிவசேனா கட்சியில் இருக்கவங்களுக்கும் சரி, அதே சமயத்துல குறிப்பா தேசியவாத காங்கிரஸ் இருக்கக்கூடிய சரத்பவாரினுடைய தம்பியான அஜித் பவாருக்கு நேரடியான நெருக்கடியை கொடுத்தாங்க யார்? அமலாக்கத்துறை. என்னாச்சு, கட்சி ரெண்டா உடைஞ்சு அஜித் பவார் வந்து அவருடைய ஆதரவாளர்களை கூட்டிட்டு கட்சியிலிருந்து வெளியே வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்தார். அவர் மேல கிட்டத்தட்ட 70,000 கோடி இரிகேஷன் ஊழல் வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்கு மோசமானது, விவசாயிகளை ஏமாத்தின வழக்கு அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் நட்டாவும் தெரு தெருவா பேசினாங்க. மகாராஷ்டிரா முழுக்க, மத்திய பிரதேஷ் முழுக்க பேசினாங்க. பிற்பாடு என்னாச்சு, அமலாக்கத்துறையை வச்சு நெருக்கடி கொடுத்து கட்சியை உடைச்சு அஜித் பவார் வந்து சரத்பவாரை விட்டு வெளியே வந்து பாஜகவோடு சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆனார். ஆன உடனே அந்த வழக்குல கிளீன் சிட்டு கொடுத்து அவர் நல்லவர் ஆக்கிட்டாங்க. இப்ப இந்த வழக்கெல்லாம் வந்து ஏற்கனவே மகாராஷ்டிராவில் கடுமையான விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அப்ப இவர் யார், BR Gavai வந்து மகாராஷ்டிரா ஹைகோர்ட்ல இருந்திருக்கிறார். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு தான் அவர் பேசுறாரு. அமலாக்கத்துறை எதுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க கடந்த 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக அமலாக்கத்துறை பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, அமலாக்கத்துறை ரைடு போறதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறத தான் வேற வேற லாங்குவேஜ்ல ரொம்ப கோபமா அவர் கேட்டிருக்கிறார். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2014 மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல்வேறு சட்ட திருத்தங்களை அவங்க கொண்டு வர்றாங்க, கடுமையான சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. அந்த சட்ட திருத்தங்களுக்கு பிறகு தொடர்ச்சியா வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க அமலாக்கத்துறை. ரைடு வழக்கு, ரைடு வழக்கு, ரைடு வழக்குன்னு. இதெல்லாம் யார் மேல அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எதிர்கட்சியை சார்ந்த, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த, மாநில கட்சியை சார்ந்த அரசியல் தலைவர்கள் மீது தான் போடப்பட்டிருக்கு. பாஜக காரங்க மேல யார் மேலேயும் போடப்படலை. கிட்டத்தட்ட 193 மிக முக்கியமான பாஜக அல்லாத அரசியல் கட்சி தலைவர்கள் மீதும் எம்எல்ஏ எம்பிக்கள் மீதும் இந்த இடி ரைடு பண்ணியிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. இதுல எக்கச்சக்கமான பேர், கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான எம்எல்ஏ எம்பிக்கள் வேற வேற கட்சியில் இருந்தவங்க இந்த இடி ரைடுக்கு பிறகு, அமலாக்கத்துறை நெருக்கடிக்கு பிறகு பாஜக வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நல்ல நல்ல பதவியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க அஸ்ஸாம் எடுத்துக்க, ஹிமாந்த் பிஸ்வாஸ் சர்மா, அவர் மீது சிபிஐ ஒரு வழக்கு போடுது, அது விசாரணைக்கு உட்படுத்தப்படுது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் இன்கம் டேக்ஸ் எல்லாரும் ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து வெளியே வந்து பாஜக சேர்றாரு. பிற்பாடு என்ன பண்றாரு, பாஜகவினுடைய முதலமைச்சர் கேண்டிடேட் ஆகி ஜெயிச்சு இன்னைக்கு அசாமினுடைய முதலமைச்சரா இருக்காரு. மோடி அமித்ஷா RSS காரங்களை விட அதீதமான RSS காரரா மாறிட்டார் அவரு. பயங்கரமான இந்துத்துவா, குறிப்பாக வங்காளி இஸ்லாமியர்களை அடிச்சு துவைச்சு அந்த அஸ்ஸாம் மாநிலத்தை விட்டு வெளியே துரத்தனா அவங்களுக்கு குடியுரிமையே கிடையாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 7-8 லட்சம் முஸ்லிம்களை முகாமில் அடைக்கிற அளவுக்கு தன்னுடைய விசுவாசத்தை காமிக்கிறாரு. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கக்கூடிய சுவேனந்த் திரிவேதி, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் வந்து வெளியே வந்துட்டு இன்னைக்கு எதிர்கட்சியில உட்கார்ந்துக்கிட்டு அவர் அடுத்த சிஎம் கேண்டிடேட், அதாவது வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம் கேண்டிடேட் ஆகிறதுக்காக பயங்கரமா கம்பு சுத்துறாரு. அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஊழல் வழக்கு இருக்கு. வடகிழக்கு மாநிலத்தில் குறிப்பாக வெஸ்ட் பெங்காலையே உலுக்குன மிக மோசமான வழக்குல மாட்டினவர் அவர். அவர் மேல வந்து அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ஒரு நெருக்கடியை கொடுக்கும்போது உடனே அவர் தலைவர் என்ன பண்றாரு, டக்குன்னு கட்சி மாதிரி வெளியே போய் பாஜக சேர்ந்துறாரு. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. பாஜக தலைவர்கள் மீது எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் இருந்தும் அவர்கள் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படலை. ஆனா பாத்தீங்கன்னா அந்த அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க பாஜக அல்லாத கட்சியை சார்ந்தவங்களை நெருக்கடி கொடுத்தாங்க. அதுல குறிப்பாக டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மேல சுமத்தப்பட்ட அந்த லிக்கர் ஸ்கேம் கேஸா இருக்கட்டும், நேரடியாக அவர் கைது செய்யப்பட்டார். ஒரு முதலமைச்சரே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் அவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அனுப்பப்பட்டார். பல மினிஸ்டர்ஸ், தமிழ்நாட்டில் வந்து செந்தில் பாலாஜி முதல் கொண்டு பல மினிஸ்டர்கள் மீது எந்த விதமான நிரூபணமே இல்லாத பல குற்றச்சாட்டுகளுக்கு அதில் இருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை பயன்படுத்தி, எஃப்ஐஆர் பயன்படுத்தி வழக்கு பதிஞ்சு நெருக்கடி கொடுத்து சொத்தை சீஸ் பண்ணி அவங்கள வந்து கட்சி மாறுவதற்கான எல்லா வேலைகளையும் இவங்க செய்யறாங்க. அதுல பல விஷயம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, பல விஷயம் ஒர்க் அவுட் ஆகல. நிறைய பேர் அதே கட்சியில தான் இருக்காங்க. குறிப்பா இப்ப கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா DK Sivakumar இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கார். அவர் அமலாக்கத்துறை ரைடு பண்ணி நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவர் ஜெயிலெல்லாம் போட்டு அவரை மிரட்டி எப்படியாவது பாஜக கொண்டு வரதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணாங்க. அவரு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அமலாக்கத்துறைக்கு பயந்து, அமலாக்கத்துறை ரைடுக்கு பயந்து அவங்க சொத்தை சீஸ் பண்ணிடுவாங்க, நம்மளை ஜெயிலில் போட்டுருவாங்க, இதுக்காகவே வந்து பாஜகவுக்கு போனால் ஒரு பெரிய கும்பல் இன்னைக்கு மிகப்பெரிய பதவி அணிவிக்கிறாங்க. அவங்களுடைய சொத்து மதிப்பெல்லாம் வேற கூடியிருக்கு. ஆனால் இது எதையுமே பொருட்படுத்தாம பாஜகவோடு சண்டை போட்டு சிறைக்கு போய் வெளியே வந்து இன்னைக்கும் தன்னுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழு இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்தியாவினுடைய அமலாக்கத்துறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு கட்டட்ட அதிகாரத்தை இந்த மோடி அரசாங்கம் கொடுத்தது தன்னுடைய கட்சியை பலப்படுத்திக்கிறதுக்காக, எதிர்கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக. கடந்த 2014க்கு பிறகு கிட்டத்தட்ட 5294 வழக்குகளை பதிந்திருக்கிறார்கள். யாருன்னா மணி லாண்டரிங் கேஸு கீழே அந்த இடி போட்டிருக்கு. சரி, 5500 கேஸுக்கு மேல போட்டிருக்கிறீங்க, எத்தனை கேஸ் இது வரைக்கும் கன்விக்ட் ஆயிருக்காங்க? இவன்லாம் குற்றவாளின்னு முடிவாகி எவ்வளவு பேருக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க? அதாவது மொத்தமா ட்ரையலே இது வரைக்கும் முடிஞ்சிருக்கிறது 43 கேஸுக்கு தான். அதாவது 5293 கேஸ்ல வெறும் 43 கேஸுக்கு தான் ட்ரையலே முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த லட்சணத்துல தான் அமலாக்கத்துறை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 43 கேஸ் ட்ரையல் முடிச்சிருக்கிறாங்க இல்லையா, அதுல 3 கேஸ் மட்டும்தான் கன்ஃபார்ம் ஆகி அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 99% வழக்குகள் அமலாக்கத்துறையால் போடப்பட்ட வழக்குகள் ட்ரையல் மட்டும்தான் நடந்துகிட்டே இருக்கே தவிர தண்டனை வாங்கி கொடுக்கப்படவில்லை, போதிய ஆதாரங்கள் இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. இது மட்டும் இல்லாம ஆன்டி டெரர் லா, UAPA லாவை பயன்படுத்தி இந்த அமலாக்கத்துறை போட்ட மொத்த வழக்குகள் கிட்டத்தட்ட 8719 வழக்குகள். இதுல 789 வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் ட்ரையல் கன்க்ளூட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 222 பேர் தான் கன்விக்ட் ஆயிருக்காங்க. அது 567 பேர் அக்யூட் ஆகி வெளியே வந்துட்டாங்க. ஸோ அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, அமலாக்கத்துறை 8000 கேஸ் போடுது, 5000 கேஸ் போடுது, ரைடு பண்ணுது. ஆனால் இவங்க மேலே தண்டனை முடிவாகி ட்ரையல் கம்ப்ளீட் ஆகி ஜெயிலுக்கு போனவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது 1% கூட இல்லை. அப்போ முழுக்க முழுக்க அமலாக்கத்துறை எதற்காக கடந்த காலங்களில் வேலை செய்திருக்கிறது என்றால், பாஜக அல்லாத கட்சியை சார்ந்த எம்எல்ஏ, எம்பிக்கள், முக்கியமான அரசியல் தலைவர்களை மிரட்டி தன் கட்சிக்கு கொண்டு வர வேலையை மட்டும்தான் அவங்க பார்த்துருக்காங்க. அப்போ ஈடியை ஒரு அடியாளாக இந்த மோடி அரசாங்கம் பயன்படுத்தி இருக்குங்கிற விஷயம் தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதுல பாரபட்சமே இல்லாம எல்லா கட்சிகளின் மீதும் இந்த இடி பாய்ந்திருக்கிறது. காங்கிரஸ் மேல ஒரு 24 வழக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் மேல ஒரு 19 வழக்கு, அதாவது அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் 19 தலைவர்கள் மீது வழக்கு, சிவசேனா தலைவர்கள் மீது 8 வழக்கு, பிஜேடி மீது 6 வழக்கு, பிஎஸ்பியின் மீது 5 வழக்கு, என்சிபி காங்கிரஸ் மீது 11 வழக்கு, திமுகவின் மீது 6 வழக்கு, ஆர்ஜேடி மீது 5 வழக்கு, எஸ்பின்னு சொல்லக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டியின் மீது 5 வழக்கு, ஆம் ஆத்மி பார்ட்டியின் மீது 3 வழக்கு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸின் மீது 3 வழக்கு. இது எல்லாமே ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இல்லை 2 ஆண்டுக்கு முன்னாடி வந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் டேட்டா. இந்த டேட்டாவில் இவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அதிமுக, எம்என்எஸ், எஸ்பிஎஸ்பி, டிஆர்எஸ்னு எந்த கட்சிக்கும் பாரபட்சம் இல்லாமல் எக்கச்சக்கமான கட்சியின் மீது இவங்க வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்போது இந்தியன் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது குறித்து ஒரு மிக விரிவான ஒரு ஆய்வு பண்ணாங்க. என்ன ஆய்வு அப்படின்னா, இடி 2004லேருந்து 2014 வரைக்கும் எப்படி செயல்பட்டிருக்கு, 2014லேருந்து 2024 வரைக்கும் எப்படி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷனாக பண்ணாங்க. எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. அந்த ஆய்வில் எக்கச்சக்கமான உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அந்த கட்டுரைகளை நீங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எப்போ போனீங்கன்னாலும் கூகுளில் கிடைக்கும். படித்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு தலைவர்கள் மீது எவ்வளவு மோசமாக இந்த இடி துறை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியும். அப்போ இதை எல்லாத்தையும் மனசில் வச்சு தான் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வெளிப்படையாக கேட்கிறார், என் வாயை புடுங்காதீங்க, நான் வாயை திறந்தேன் அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். நாம பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு அதிகாரங்கள், அவங்க எப்படி வந்து அரசியல் ரீதியாக வேலை செய்கிறாங்க, இதை எல்லாத்துக்கும் ஒரு கடிவாளத்தை போடுவது போல உத்தரவுகளை அவங்க பிறப்பிப்பார்களா, ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.